இன்றைக்கி நம்ம Tasteful Samayal சேனலில் சுவையான வடை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். காய்கறிகள் இல்லாத நாட்களில் வீட்டில் இருக்கிற கடலைப்பருப்பை வச்சு வடை பண்ணி வடை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போது வடை குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம வடை பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினதும் இதை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு 4-5 போல் காஞ்ச சிவப்பு மிளகாய், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பெருஞ்சீரகம் இதையும் சேர்த்து இதை வந்து நல்லா தண்ணி சேர்க்காம நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவும் மாவாக ஃபைனாக அரைக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி 1-2 கடலைப்பருப்பு தெரிகிற மாதிரியே அரைச்சி வச்சுக்கோங்க. ஆனால் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நமக்கு வடை நல்லா வரும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். மாற்றிட்டு இது கூட நம்ம வந்து நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை இதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு அதையும் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு. அரிசி மாவு சேர்த்தா வடை வந்து உடையாமல் நல்லா கிறிஸ்பியாக வரும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டு ஒன்று போல் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம கையில் வச்சு அதை வந்து நல்லா வடைகளாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் வர்ற மாதிரி வடையாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற வடை எல்லாத்தையும் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். ஃப்ளேம் வந்து நல்லா மீடியமாக வச்சு குக் பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமாக இருந்தால் வெளியில் கருகிரும், உள்ளே வந்து சரியாக வேகாது. இந்த மாதிரி நல்லா வடை கிறிஸ்பியாக வந்ததும் எடுத்து இதை தனியாக வச்சுக்குவோம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா அரைக்க ஆரம்பிப்போம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 4-5 பீஸ் போல் தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஈஸியாக வீட்டிலே மிக்சர் ஜாரில் எப்படி அரைக்கணுங்கிற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி வீட்டிலே குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த குழம்பு மிளகாய்த்தூள்னாலும் ஓகே. இது கூட அரை டீஸ்பூன் போல் பெருஞ்சீரகம் சோம்பும் அரை டீஸ்பூன் போல் சீரகம் அதையும் சேர்த்து இதை அரைக்க தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட குழம்பு மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போது ஒரு கடாயை சூடு பண்ணிக்குவோம். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், இல்லை நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் ஓகே, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் கடுகு, கொஞ்சம் சீரகம் இதை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு இது கூட நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே ஒரு 4 பல் போல் பூண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சின்ன சைஸ் இஞ்சி அதையும் நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை இது மாதிரி கீறி அதையும் சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து வதக்கி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வாசம் வந்து குழம்புக்கு ரொம்பவே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் நல்லா ஒரு கோல்டன் கலராக மாறின உடனே இந்த ஸ்டேஜ் வரணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் மிதமான தீயில வச்சு வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் போல் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் போல் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் போல் தனியாத்தூள், மல்லித்தூள் அதையும் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது வந்த உடனே இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் ஒரு அரை கப் போல் புளிக்கரைசல், புளியை நல்லா ஊற வச்சு அதிலேருந்து புளிக்கரைசல் எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு மிதமான தீயில வச்சு இதை வந்து நல்லா குக் பண்ணுங்கள். இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம வறுத்து சுட்டு வச்சுருக்கிற வடை எல்லாத்தையும் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ இந்த குழம்பு வந்து நல்லா அந்த வடைக்குள்ளே நல்லா இறங்கிரும். வடை வந்து குழம்புல நல்லா ஊறி சூப்பராக சாஃப்டாயிரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எப்படி வந்து நீங்கள் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் சுவையான சத்தான சுலபமான சமையல் ரெசிபீஸ்க்கு Tasteful Samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம்.